கடலூர் சிப்காட் பகுதியில் தொழிற்சாலையின் ரசாயன கழிவுநீர் கொள்கலன் வெடித்ததில் அருகே இருந்த வீடுகளில் பலத்த சேதம் ஏற்பட்டு 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். கடலூர் சிப்காட் பகுதியில் செயல்பட்டு வரும் சாயப்பட்டறை தொழிற்சாலையின் 6 லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட ரசாயன கழிவுநீர் தொட்டி இன்று அதிகாலை வெடித்து சிதறியது. இதன் காரணமாக அருகே உள்ள குடிக்காடு கிராமத்தில் 10க்கும் மேற்பட்ட வீடுகளில் வெடிப்புகள் ஏற்பட்டது. மேலும் கொதிக்கும் நிலையில் இருந்த ரசாயன கழிவுகள் வீடுகளுக்குள் புகுந்ததால் வீட்டினுள் இருந்த மக்கள் அலறியடித்து வெளியேறினர். இதில் 20க்கும் மேற்பட்டோர் கண் எரிச்சல், வாந்தி, மயக்கம் உள்ளிட்ட பாதிப்புகள் ஏற்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
இந்த மாதிரி நைட்டில் எல்லாம் நாங்கள் தூங்கும்போது ஒரு 2:30 மணி இருக்கும். வீடு டேங்க் வெடித்து தண்ணி ரொம்ப உள்ள எல்லாம் பாதிக்கப்பட்டு எல்லாரையும் ஹாஸ்பிட்டலுக்கு ஏற்றின்னு போயிருக்கிறாங்க. ஒரு வயசானவங்க ரொம்ப முடியாத அவங்கள தூக்கின்னு போயிருக்கு. இப்போ ஒரு தூக்கத்தில் இந்த மாதிரி ஆகி ஏதாவது மக்களுக்கு சேதமாயிருந்தா என்ன பண்ண முடியும்? இந்த கம்பெனி கொண்டு வந்து ஊர் ஓரம் கட்டிக்கின்னு இந்த மாதிரி எங்களை ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க. சுற்றி கம்பெனியாக இருக்குது, நடுவில் தான் நாங்கள் இருக்கிறோம். எங்களுக்கு சேஃப்டிக்கே கிடையாது. ஏதாவது ஒன்றானா நாங்கள் என்ன பண்ண முடியும் ஊரில் சொல்லு? இத்தனை குடும்பம் பாதிக்கப்பட்டு இருக்கு, என்ன பண்ணுறது?
எங்களுக்கு சுற்றி கம்பெனி வந்து எங்களுக்கு வந்து எந்த டைமில் தான் புகை வருது, எந்த டைமில் தான் எங்களுக்கு மூச்சு விட முடியாத ஒரு காற்று ஒன்று விட்றாங்க. மழையிலையும் விட்றாங்க, எந்த டைமுக்கும் விட்றாங்க. நாங்கள் படுத்து ஏந்து வர்றதே எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது. எப்போ பார்த்தாலும் சாசன கம்பெனி வெடிக்கும், அந்த கம்பெனி வெடிக்கும், இந்த கம்பெனி வெடிக்கும், எந்த நேரமும் எங்களை ஆஸ்பத்திரிக்கு வந்து தான் ஏற்றின்னு ஓடுவாங்க. இப்போ வந்து ரொம்ப பாதிப்பு வந்து இப்போ பாதி வீட்டு வரைக்கும் வந்து போச்சு. அது வந்து நாத்தம் நிற்க முடியல. குழந்தைங்களுக்கு அடுத்து படுத்து தூங்குறோம். எங்களுக்கு அந்த புகையெல்லாம் வந்து எங்களுக்கு மூச்சு திணறுது. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. நாளுக்கு நாளாக நாங்கள் படுத்து ஏந்திருக்கிறதே எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
வீடுகள் இடிந்து பொருட்கள் அனைத்தும் சேதமடைந்ததைக் கண்டு உரிமையாளர் கதறி எழுதனர். தகவல் அறிந்து நிகழ்விடத்திற்கு சென்ற தீயணைப்பு துறையினர் பொதுமக்களை அப்பகுதியிலிருந்து வெளியேற்றி கொள்கலன் வெடித்ததற்கான காரணம் குறித்து ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். இதேபோல் விபத்து நிகழ்ந்த பகுதிக்கு நேரில் சென்று பார்வையிட்ட பாமகவினர் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்தனர். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் இதுபோன்ற விபத்துகள் இனி ஏற்படாமல் இருக்க தேவையான நடவடிக்கைகளை அரசு எடுக்க வேண்டும் என அவர்கள் கேட்டுக்கொண்டனர்.